ஏலா ரெண்டருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சாச்சு, ஓடியாங்க. வந்து எவ எதை எடுத்துட்டு போவீங்களா எடுத்துட்டு போங்க. ஆ இந்த வந்துட்டேம்மா. இது என்னோட டிஃபன் பாக்ஸ். ஏன் இதை நான் எடுத்துக்கிட்டேன்ப்பா. நல்லா ஸ்டைலுக்கு தின்னுங்களா, வயிற்றுக்கு தின்றாதீங்க. ஏம்மா இதுவே போதும்மா, நிறைய கொண்டு போனா சட்டி சோறு திங்கன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாவ. ஆமா, அடுத்தவங்களுக்காண்டி தானே இருக்கியே, உங்க வயிற்றுக்கு நீங்களும் முத தின்னுங்களா. ம், இதே நாங்க சொன்னா திட்டுவா. உன் வாழ்க்கை நீ வாழுமா, ஏன் அடுத்த காண்டி வருத்தப்படுற, அடுத்த என்ன சொல்லுவாவன்னு ஏன் எங்களை மட்டும் திட்டியான்லாம் கேட்க முடியாது உங்ககிட்ட. என்னத்தெல்லாம் முணுமுணுத்துட்டாக்கா? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா எனக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமா அவளங்க அவ ஆடி அசைஞ்சு பொறுமையா கிளம்பிக்கிட்டு இருக்கா. வேனை விட்டுருவான்னு நினைக்கேன். அவ பஸ்ல தான் வந்தாலும் வருவாளா இருக்கும் இன்னைக்கு. நான் கிளம்புறேன். அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு வேனை ஃபீஸ் கட்ட முடியாம அம்மா சொல்லிட்டேன். உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு காசு கட்டணும், வேனுக்கு காசு கட்டணும், எல்லாத்துக்கும் காசு கட்டுவா. நீங்களும் அதுல போகாம பஸ்ல போவீங்க. எம்மா நீ அதை அவளை சொல்லுமா, நான்லாம் கிளம்பிட்டேன். நான் இப்ப ரெண்டு நிமிஷத்துல ரெடியாகி கிளம்பி பேக் எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். அவ்வளோதான், நான் ரெடி. நம்ம இதுவரை ஒன்றும் சொல்லையும் ஆகாது. ஏதாவது சொன்னா நீ அவளுக்கு தான் பாசமா பேசியா என்கிட்ட சண்டைக்கு வரான் பழுவ. இவகிட்ட ஒன்றும் பேச ஆக மாட்டேங்கு வர வர. சரி, நம்மளும் கோவத்தையே ரொம்ப காட்டாம பிள்ளைகிட்ட பாசமா பேசி பார்ப்போம். ஏன்னா சோனி வாடா, அம்மா தலைவாரி விடியே. வேண்டா, ஒன்றும் தேவையில்ல, நானே வாரிக்கிடுறேன். பாரு எவ்வளவு பாசமா வாம்மா தலைவாரி விடியேன்னு கூப்பிடியே. வாராளான்னு பாரு, வேற என்கிட்ட பாசமா பேசாண்டேங்க அங்குது. எவ அதான் அம்மா கூப்பிடுறாள், ஒரு நிமிஷம் போயேன் போய் அவட்ட தான் உட்காரான். அவ ரெண்டு இழுப்பு இழுத்து விடுவா வா. ஆமா, ரெண்டு இழுப்பு இழுக்கேன்னு முடியல அத்து கையில தந்துருவா. எதுக்கு அவகிட்ட போன வேற அது வேற தலையை சிக்கா வச்சிருக்கா, பியானா வச்சிருக்கா, ஈரா வச்சிருக்கான்னு அதுக்கும் திட்டு விழும். அதுக்கு நானே என் தலையை வாரிக்கிடுவேன். பிள்ளை தாய் என்ன சொன்னாலும் செய்யணும். இந்த விஷத்தை எடுத்து குடின்னு சொன்னாலும் குடிக்கணும். அதுதான் பிள்ளை. ஒரு பேச்சும் கேட்காண்டாலுவே வேற திட்டியா கொட்டியாங்கிறது. விஷத்தை தந்திருக்கேன்னு தெரியுது, அப்புறம் எப்படி குடிக்க முடியாத? குடிக்கணும்ல, தா சொன்னா பிள்ளைல குடிக்கணும், அதான் பிள்ளைலு. அப்ப தாய் தான் சரியில்லைன்னு அர்த்தம். பாத்தியால அவளுக்கு திமிரா எப்படி பேசிட்டு போறான்னு பாரு. வேற அவகிட்ட பாசமா பேசாண்டேங்க அங்கேயே. நானும் பிள்ளை வாமா உனக்கு தலைவாரி முடியன்னு எவ்வளவு பாசமா கூப்பிட்டேன் அவளை. சரிம்மா சரிம்மா, அவ ஒரு ரெண்டு நாள் அப்படிதான் இருப்பா, மூணாவது நாள் சரியாயிருவா. விடு விடு. சரி, எங்களுக்கு காலேஜுக்கு நேராவது, நாங்க கிளம்புறோம். போங்க போங்க, எப்படியோ போய் தொலைங்க. எனக்கு நீங்கள் போனாதான் எனக்கு நிம்மதி. எப்படா இந்த ரெண்டு வருஷம் ஆகும், இதுவரை கரை ஏத்துட்டேன்னா ஒருத்தங்க கையில பிடிச்சு கொடுத்துடலான்னு இருக்கு. இப்ப வர வர என்னனையும் போய் கல்யாணத்துக்கு அப்புறம் அதுவே பொழைச்சி கிடந்தா சரிதான். அதுக்கு நம்ம அதுகளுக்கு படிப்பு கொடுத்துடணும், அதுதான் நம்மளோட வேலை. அதுக்கப்புறம் அதுவ பாடு, அதுவ குடும்பத்தோட பாடு. சரி, தலையை வாருவோம். இவ்வளோ இப்போ காலேஜுக்கு கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் உமா கடைக்கு போக வேண்டியதுதான். அவ வேற ஹோட்டலை திறந்து வச்சுக்கிட்டு இருப்பா. அங்கே போய் நாலு பாத்திரத்தை கழுவி போட்டா நூறுரூவா தருவா.
சரி, டிக்கெட் புக் பண்ணி தொலை.
ஐயோ என்ன கோப்பல இவ்வளோ கோவமா இருக்காரு? அத்தை வேற சாப்பிட கூப்பிட்டு வர சொன்னாங்களே, இவரை இப்போ கூப்பிட்டா என்ன சொல்லுவாரு என்னமோ தெரியலையே. ஐயோ மறுபடியும் உடைக்க ஆரம்பிச்சிட்டாரா பொருளெல்லாம்?
சரி, எல்லாம் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லு. இம்சை பண்ணுவான் இவன் வேற.
ஐயோ இவரை இப்போ கூப்பிட எனக்கு பயமா இருக்கே.
அட இவ எப்ப வந்தா? என்ன பேய் எறிஞ்ச மாதிரி எங்க பாத்துக்கிட்டு இருக்கான்? அட ஃப்ளவர் வாஸ் உடஞ்சதை பாக்குறாளோ? ஐயோ பயந்துட்ட போல தெரியுதே. ஏய் சாலினி, நீ எப்ப வந்த? வா வந்து முத உட்காரு.
இல்லைங்க அத்தை உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க, அதான் சொல்ல வந்தேன்.
அதெல்லாம் அப்புறம் பொறுமையா சாப்பிடலாம். வா வந்து முத உட்காரு. உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். வா வந்து உட்காரு. ஏய் இப்ப எதுக்கு என்னைய பார்த்து பயப்படுற மாதிரி மூஞ்ச வச்சிருக்க?
இல்லை ஒன்றும் இல்லை.
ஐயோ ஏய், அது தெரியாம கைப்பட்டு உடஞ்சதுடி. நான் அதை உண்மையிலுமே கோவத்துல உடைக்கல.
உண்மையாவா? அப்போ கோவத்தில் யார்ட்டையோ கத்திக்கிட்டு இருந்தீங்க, எதுவும் பெரிய பிரச்சனையா? ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாதா? ஏதோ டிக்கெட் எல்லாம் போட சொன்னீங்களே.
ஆமா, கொஞ்சம் வெளியூர் வரைக்கும் போக வேண்டியிருக்கு வேலை விஷயமா.
வெளியூர்னா?
சென்னை வரைக்கும் போக வேண்டியிருக்கு. போயிட்டு உடனே வந்துருவேன்.
சென்னைக்கா?
உன்னை பிரிஞ்சிருக்கணுமேன்ற கோவத்துல தாண்டி அதையே போட்டு உடைச்சேன். உனக்கு எப்படி புரிய வைப்பேன்?
வர எத்தனை நாள் ஆகும்?
குறைஞ்சது நாலஞ்சு நாளாவது ஆயிரும். ஏன்னா இது என்னோட ப்ராஜெக்ட் விஷயமா போறேன்.
கோப்பல நானும் உங்க கூடயே வரட்டுமா? ப்ளீஸ் கோப்பல, அங்கே வந்து உங்களை எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன், அமைதியாக வந்து உங்க கூட இருக்கேன்.
எனக்கும் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைதான். ஆனா என்ன பண்றது, உன்னை இப்ப கூட்டிட்டு போக முடியாத சூழ்நிலையில இருக்கேன்னே. ஏய் இங்க பாருடி, எனக்கும் உன்னையும் விட்டுட்டு போறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நான் என்ன பண்றது, நான் போயிட்டு சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வர பாக்குறேன். அங்க ஒரு ரெண்டு மூணு நாள் எப்படியும் மீட்டிங் அது இதுன்னு அட்டன் பண்ணணும். எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு. அங்க போனா கூட்டிட்டு போனா உன்னைய பாத்துக்க முடியாது. அதனாலதான் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. எனக்கு மட்டும் உன்னை விட்டுட்டு போகணும்னு ஆசையா? வேற வழி இல்லாம தான் போக போறேன். இப்போ நானே முடிவெடுத்திருக்கேன்.
ம்
ஏய் இங்க பாருடி, என்னைய பாரு.
இல்லை சொல்லுங்க, கேட்குது.
இங்க பாரு, நீ வருத்தப்படாத, ஒன்றும் இல்லை. நான் ரெண்டு மூணு நாள் வேலையை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு சீக்கிரம் வேற பாக்குறேன். இது எனக்கு ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ இப்படி சோகமா இருக்கிறத பார்த்தா. ப்ளீஸ் நீ இப்படி சோகமா இருக்காத.
சரி கோப்பல, ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ப்ராஜெக்ட்டுக்காக நைட்டும் பகலுமா ஒர்க் பண்ணீங்கன்னு. அதனால நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
நான் ஊருக்கு போனப்புறம் நீ அழமாட்டேன்னு சொல்லி எனக்கு ப்ராமிஸ் பண்ண, அப்பதான் போவேன்.
ம் அழமாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்துருங்க.
ச்சே, ஸ்டார்டிங்ல இவ்வளோ நான் எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனாலும் இவன் என் மேல எவ்வளோ உயிரா இருக்கா.
ஏன்னு தெரியல, எனக்கு அழுகழுகையாக வருது.
சரணி கொஞ்சம் இரேன், ஃபோன் அடிக்குது, யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
சரிங்க, நீங்கள் பாருங்கள், நானும் உங்களுக்கு பேக் பண்ணுறேன் ட்ரெஸ் எல்லாம்.
அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். போ போய் சாப்பாடு எடுத்து வை, நான் அந்த வாரேன்.
ஆ சரிங்க.
ஆ சொல்லுடா விமல். டேய் சந்தோஷ், நான் வேணா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணட்டுமாடா? டேய் வேண்டாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். கமலுக்கு வேற உடம்பு சரியில்லைல்ல, நீ அவளை பாத்துக்க. இங்க கடையிலையும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. நான் உனக்கு மெயில் பண்ணிருக்கேன். எங்க ஏதாவது பிரச்சனைனா நீ அதை வச்சு சால்வ் பண்ணு. இங்க இருக்க பிரச்சனையை பாரு. நான் அங்க போய் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன். டேய் நீ அவளை விடுறா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. கமலி பாத்துப்பா, நான் வேணா போறேன்டா. இல்லடா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, சொன்னா கேளு. நேத்தே அவ ரொம்ப பயந்துட்டா, அதனால நீ அவ கூடயே இரு.
நான் மட்டும் தனியா போய் போய் அங்க மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன். முதல்ல நான் தானடா போறதா இருந்தது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தான் போறேன்னு சொல்லிட்டேன்ல. நீ ஒழுங்கா வேலையை பாரு. இப்ப இருக்க சூழ்நிலையில நீயும் அங்க போனா சரி வராது. நான் ஒருத்தன் போனாதான் அங்க எல்லாமே சால்வ் பண்ண முடியும். உனக்கு இங்க முக்கியமான வேலை இருக்கு, நான் உனக்கு அப்புறம் மெயில் பண்றேன். அப்படி என்னடா முக்கியமான வேலை? நான் உனக்கு ஒரு ஒர்க் கொடுத்துருந்தேன்ல, அந்த ஒர்க் முடிய இன்னும் எத்தனை நாள் ஆகும்? அது ஏன்டா இப்ப கேக்குறேன்? அது இன்னும் இருபது முப்பது நாள் ஆகும். அந்த வேலையை சீக்கிரமா முடிக்க பாரு, ஒரு வாரத்துக்குள்ள முடிக்கணும். அதோட பொறுப்பு உங்ககிட்ட தான் நான் கொடுத்துருக்கேன், பாத்துக்க. டேய், இப்ப இருக்க சூழ்நிலையில அது தேவையா? இந்த பிரச்சனை எல்லாம் முடியட்டும்டா, அப்புறம் பாத்துக்கலாம். இங்க பாரு, நான் காரணம் இல்லாம எதையும் பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல. சரிடா, நான் பாத்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வா. பஸ் ஸ்டாண்டுக்கு வரட்டுமா வேண்டாமா? நீ முதல்ல போனை வைடா, நான் பாத்துக்கிறேன்.
பெரிய பொண்ணு, உன் பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருச்சா?
அதுவே தான் ரெண்டாம் தேதி பள்ளிக்கூடம் திறந்த உடனே போயிருச்சு வழக்கு. நேற்று வேற என் முவ எப்பா வீட்டில இருந்து யாரையாவது ஒருத்தரை ஸ்கூலுக்கு கூப்பிடுறாவ வந்து பேரண்ட்டை பாப்பியலான்னு சொன்னா, நான் இன்னும் எட்டி பார்க்கலையே. என் வீட்டுக்காரர் இன்னைக்கு போனாலும் போவேன்னாரு, போனாரா போகலையா என்னன்னு தெரில. இன்னைக்கு சாயங்காலம் என் முவ வீட்டுக்கு வந்தப்புறம் தான் தெரியும்.
எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து வர சொன்னவன்னா ஏதாவது முக்கியமான விஷயமா தானே இருக்கும். போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வர வேண்டியது தானடா.
ஏதாவது டஸ்ஸு புசுன்னு நம்மகிட்ட கேட்டுட்டோன்னா நமக்கு பதில் சொல்ல தெரியாது. அதனால தான் நான் போகலை. எங்கள் வீட்டுக்காரே போய் சமாளிக்கட்டும் எதுவாக இருந்தாலும்.
உன் முவா தான் நல்லா படிப்பல்ல, அப்புறம் எதுக்கு வர சொல்லியிருக்காவளா?
யாருக்கு தெரியும், நான் தான் போகலையே, என்ன ஏதுன்னு கேட்கலையே.
நல்ல தாய் போ.
சும்மா இருங்கக்கோ, எதா இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கிடுவாரு.
கேஸ் பிள்ளை ஏத்திரியானுவே, கரண்ட் பிள்ளை ஏத்திரியானுவே, எல்லாத்தையும் ஏத்திரியானுவே. என்னத்தை தான் பண்றது? லட்சு என்னலா, நாளையில இருந்து இந்த கேஸ்ல எல்லாம் நான் சமைக்க போறது இல்ல, வரவடுப்பு தான். ஏனா என்னாச்சு? ஒருத்தர் சிலிண்டர் தர மாட்டேங்காவ, சிலிண்டர் விலையெல்லாம் ஏறி போச்சுன்னு எல்லாம் அதிக ரேட்டு சொல்லியாவ. நம்ம இங்க வியாபாரம் பண்ணா அது நமக்கு லாபத்துல ஓடுன்னு பார்த்தா நஷ்டத்துல ஓடிய மாதிரி இருக்கு. ஒண்ணு வரவடுப்புல செய்யணும், இல்லைன்னா கடையை முடிட்டு கிளம்ப வேண்டியதுதான். எல்லாம் என்ன சொல்ற?
ம், இது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. நாலு நாள் செய்வா, நாலாம் நேரத்தை தூக்கி போட்டு போவான்னு.
நீ பண்ண, நீ சும்மா இருபத்துக்க.
ஏட்டி உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
சிலிண்டர் கிடைக்க மாட்டேங்களா? எவட கேட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லியாவ. வாங்க முடியல ஒருத்தர்ட்டையும். அவன் கடைக்குன்னு உனக்கு நல்லா வியாபாரம் ஆகுதுல்ல, நான் இவ்வளவு சொல்லுவேன் அவ்வளவு சொல்லுவேன்னா அந்த விலைக்கு தான் நீ வாங்கணும் அங்காளுவ. ஐயா நான் இப்பதான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆர்டர் போட்டது டூருக்கு போயிட்டு வந்து தான் போட்டேன். அதனால இனிமே தான் வரும். வந்த வேணா நான் தாரேன் உனக்கு. நானே சரசுக்கு கொடுக்கணுமா? ஆமா அவளுக்கு கொடுக்கணும்னு. ஐயா அவளுக்கு கொடுக்கணுமே. பாருங்க, இப்படி எல்லாரும் ஒவ்வொரு சாக்கு பாக்கு சொன்னா நான் எப்படி கடையை நடத்துவேன்? ஏன்னா வெளியிலே வாங்கலாம்ல, கம்மி விலைக்கு வாங்கலாம். நீ பொறுமையா இரு. எக்கு சரிப்பட்டு வராதுக்கோ, வரவடுப்புல செஞ்சிருவானுமே. ஆனா அந்த வரவுக்குமே எங்க போறதுன்னு எனக்கு தெரியல. ஏலா நம்ம காட்டு வழுக்குள்ள போனோம்னா சுள்ளி கிள்ளி வரவு இரவுன்னு அவ்வளோத்தையும் பறக்கிட்டு வரல. என் தோட்டத்துக்கு போனா மட்டை கிட்டக்கு நிறைய கிடக்கு, அதெல்லாம் எடுத்துக்கிடலாம்ல, பாத்துக்கிடலாம். ஆனா என்ன எங்க வீட்டுக்காரர் மட்டை குட்டி போட்டிருக்காரு நிறையா. ஆனா அது காசுக்கு தான் லோட் அடிப்பாரு. நீ வேணா கொஞ்சம் காசு கொடுத்து வாங்குற மாதிரி என் வீட்டுக்காரன்ட்ட கேட்டு வாங்கிக்க. நான் வேற சும்மா உனக்கு தந்தேன்னா வேற அவர் என்னையும் சத்தம் போடுவாரு. தண்டபாணி என்னன்னா சரி நான் பேசி பார்க்கேன். அவர் ஒரு லோடு அடிச்சு கொண்டு போடணும்னா போட்டுருவாரு. போட்டுட்டு நீ அதுக்கு காசு மட்டும் கொடுத்துரு. வண்டி வாடகை நீ ஆள் வச்சு வண்டி அனுப்புனாலும் சரிதான், இல்லைன்னா அவரே கூட வண்டி பிடிச்சு விடுவாரு, வண்டி வாடகையும் கொடுத்துரு. சரி பாப்போம் லட்சு, நான் அந்த வாரேன்.
என்ன லட்சு அவ இப்படி சொல்லிட்டு போறா?
ஆமா எல்லாம் விலை ஏறுதுல, அவளும் என்னதான் பண்ணுவா?
எனக்கு தெரியும் கோ, இவ கடையெல்லாம் வச்சு நடத்திக்கிட மாட்டான்னு எனக்கு எப்பயோ தெரியும்.
இல்ல அப்படி சொல்லாதெல்லாம், அவளுக்கு ஒரு வெறி இருக்கு. அவளும் உன்னை மாதிரி பெரிய ஆளா ஆயிரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதனாலதான் அவ இப்படி கோவப்பட்டுட்டு போறா, சிலிண்டர் கிடைக்க மாட்டேங்குன்னு. வரவுக்கிறவன்னு அங்கங்க வேலைக்குள்ள சுள்ளி கிள்ளி வரவுன்னு பறக்கிக்கிடலாம். ஆனா ஹோட்டல் நடத்தணும்னா அதுக்கு கொஞ்சம் நிறைய செய்யணும்னா வரவு நிறைய தேவைப்படும்ல. அதான் காசு கிடைக்க சொன்னேன். அவ வேற என்ன நினைச்சாலும் தெரியல, லட்சுமி அக்கா நம்ம கிட்ட காசுக்கு கேட்கவல நினைப்பா.
வேற அவளுக்கு நீங்க பாத்திரம்லாம் கழுவி கொடுக்கியல்ல?
இல்ல அதுவும் நூறுரூவா வாங்கிட்டு தான்ல கழுவி கொடுக்கேன். ஒரு நாளைக்கு நூறுரூவா பேசியிருக்கோம்ல.
ம் ம் வேற அவகிட்ட வாங்காம வேற யார்கிட்ட வாங்குறது? எப்பயுமே உங்ககிட்ட எத்தனை தடவை ஓசியில வாங்கி தின்னுட்டு போயிருப்பான்.
இல்ல அது வேற இது வேறலாம், இது வியாபாரம் கடை. அதனாலதான் நானும் நூறுரூவா வாங்கிட்டு பாத்திரம் கழுவி கொடுக்கேன் அவளுக்கு. அதனாலதான் கடைக்கு வரவுக்கும் காசு சொல்லியிருக்கேன். ஆனா எங்க வீட்டுக்காரன் இல்லைன்னா அவரு வெளியில காசுக்கு தான் விற்பாரு பத்துக்க. அதனால ஒரு மட்டை கூட அவரு வீணா எங்கேயும் உள்ள விட மாட்டாரு. ஓலையெல்லாம் சனைக்கிட்டு கொண்டு ஒழுங்கா போட்டுன்னு இருவாரு. அதனாலதான் அவட்ட நான் எங்க வீட்டுக்காரர் காசு கேட்பாருன்னு சொன்னேன்.
அதுவும் சரிதான். அவ உங்க தோட்டத்துல ஒரு நாள் வண்டி எடுத்துட்டு போய் அவ்வளோத்தையும் களவாண்டுட்டு வந்தாலும் வருவா, பார்த்து உஷாரு.
சே சே, அவ நம்ம தோட்டத்துல எல்லாம் கை வைக்க மாட்டா. வெளியில பண்ற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள பண்ணுவாளா?
அட குவாசா, அவ எல்லாம் பண்ணுவா. அவளை பத்தி உங்களுக்கு தெரியல இன்னும். அவ கூட இருக்க எனக்கு தான் தெரியும் அவளை பத்தி.
சரி விடு, நீ தண்ணி அடி, நான் அவ்வளவு பாத்திரத்தையும் கழுவி போட்டு எந்திக்கிறதுக்கு. இனிமேதான் வீட்டுக்கு போயிட்டு சோறு கறி ஆக்கிட்டு எடுத்துட்டு போனோம். நான் காலையிலே தக்காளி சோறு இதுவாதான் கிண்டி வச்சேன், பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துட்டு போச்சு.
சோனி உங்ககிட்ட பேசிட்டாளாக்கா? சோனி ஒழுங்கா பேச மாட்டேங்கான்னு சொல்லி நேற்று வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தியல.
அந்த கொழுப்படுத்தத கதையை கேளு. நீங்களும் ஒருத்தையும் பாசம் கட்ட மாட்டேங்க, ஒழுங்கா பேச மாட்டேங்கிய, அதனாலதான் அவ அப்படி குறைச்சிக்கிட்டா. நீ எல்லாம் நான் இன்னைக்கு காலையிலே வா தலைவாரி முடியம்மா வாமான்னு சொல்லி கூப்பிடியே, அதுக்கு அது என்ன பேச்சு பேசிட்டு போச்சு தெரியுமா? தா சரியில்லைன்னு என்னையவே திட்டிட்டு போகுது. அந்த கழுதையவே நீங்க அவ்வளோ சப்போர்ட் பண்றீங்கள.
அப்படியா சொன்னா? அப்படி சொல்லியிருக்க மாட்டல சோனி. அப்படி சொல்லி அப்படி இல்லையே அது.
ம் ம் நீங்கள் தான் அதை மெச்சிக்கிடணும். சொன்ன சொல்ல கேட்க பிள்ளைதான் தாய்க்கு பிடிக்கும். சொல் பேச்சு கேட்க பிள்ளைன்னு சொன்னதுக்கு நான் பிள்ளை விஷத்தை எடுத்து குடிக்க சொன்னாலும் தாய் குடிக்க சொன்னா குடிக்கணும்னு சொன்னதுக்கு அப்ப தாய் சரியில்லை, தாய் ஏன் விஷத்தை குடிக்க சொல்லியான்னு என்னமோ சொல்லி திட்டிட்டு போனா.
இப்படி சொன்னா எந்த பிள்ளை தான் திட்டாது. அடிக்காம விட்டாலன்னு சந்தோஷப்படுங்க.
சும்மா கிடங்களா, நீங்கள் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. சரி என்ன நீ போய் தொலையா, ஒழுங்கா படிச்சு நல்லா இருந்தாலும் வேணா அவ்வளோ வாழ்க்கை நல்லா இருக்கும். வேற சொல் பேச்சு கேட்காம நான் தரதலையா தான் அலைவேன்னு போனேன்னா எந்த அலையும் போனேன்னா அது வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். நம்ம என்னத்தை செய்ய, நம்ம கடமை பெத்தாச்சு, வளர்த்தாச்சு, படிக்க வச்சாச்சு. இனிமே அதுல ஒரு கரை சேர்க்கணும், அதை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீ உன் சொந்த பந்தத்துல எங்கன்னா சொல்லி வைடே, ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ளைக்கு எவளுக்கு அமையுதுன்னு பார்த்து கட்டி வச்சு விடுவோம்.
உங்களுக்கு அப்பப்போ இப்படி ஒரு கிறுக்கு பிடிச்சிரும். திடீர்னு கட்டி வைப்போம் பிய, திடீர்னு பிள்ளைகள் படிக்கணும், வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும் அப்படிம்பிய, மாறி மாறி பேசிட்டு அடப்பிய. உங்களை நம்பிலாம் மாப்பிள்ளெல்லாம் பார்க்க முடியாது. அதுவே படிக்கட்டும், படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அதுவே சொந்த காலில் நிற்கட்டும். அதுக்கப்புறம் அதுகளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிடலாம். இப்போ உங்களுக்கு என்ன அவசரம்?
நாளை பின்ன திடீர்னு செத்துக்கிட்டு போனேன்னா வேற அதுக்குள்ள கரையேத்தாம போயிட்டேன்னு எனக்கு மனசு கிடந்து அடிச்சுட்டு அடக்கும்ல, அதுக்குதான்.
அப்படியே ஆளுக்கு குண்டானதுக்கு தலையிலே போட்டேன்னா எதுக்கு இப்போ சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்கிய?
இல்லலா, இன்னைக்கு இருக்க மனுஷனை நாளைக்கு பார்க்க முடிய மாட்டேங்கு, அதான்.
உங்களுக்குலாம் ஒன்றும் ஆகாது. அப்படியே ஆனாலும் நாங்கள் பார்த்துக்கிடுவோம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு இப்போ தண்ணி தானே அடிக்கணும். ஆனால் தண்ணி அடிக்க பாத்திரத்தெல்லாம் சீக்கிரம் தேய்ச்சி போடுங்க. கழுவி போட்டுட்டு தோட்டத்துக்கு என்ன போனோம், நீ போவோம் அவ்வளோ வரும்.
எல்லாம் உன் மாமியார் சத்தப்படும், நீலாம் வராண்டா என் முன்னாடி தோட்டத்துக்கு.
அது என்னைக்கு தான் சத்தம் போடாமல் இருந்திருக்கு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுறேன். நீங்கள் பாத்திரத்தை தேய்ங்க. பேசி பேசி அப்பயே அவ்வளோ பாத்திரத்தையும் தேய்ச்சிருந்துருக்கலாம். வாயை பார்த்துக்கிட்டே இருக்கியே.
எல்லாம் பெரிய பொண்ணு, உங்க மைனிக்கு உடம்பு சரியில்லையாம்ல, போய் பாத்தியா? யாருக்கு? பத்ராளி அக்காக்கா?
தெரியாதல உமா, நான் பார்க்கலையா அவியல?
ஆமாக்கா, பத்ராளி அக்காக்கு தான் நல்லா உடம்பு சரியில்லையா. அதனால அவிய இன்னைக்கு வேலைக்கு ஆள் யாராவது கிடைச்சாவன்னா கொஞ்சம் இந்த சாணி கிணி எல்லாம் மாடு கிடு கொஞ்சம் அந்த மாட்டு பறையெல்லாம் க்ளீன் பண்ண கொஞ்சம் ஆள் வேணும்னு சொல்லி கேட்டு ஃபோன் பண்ணாவலாம், ஏதாவது ஆள் கிடைக்குமான்னு. வேணா போய் பார்த்துட்டு வேணா எல்லாம் செஞ்சுட்டு வருவோமாடே, வாரியலா? காசு பத்திராளி அக்கா வீட்டுக்காரங்க அனுப்பி விட்டுருவாங்களாம். எல்லாம் என்னெல்லாம் சொல்றிய? பத்திராளி அக்காக்கு உடம்பு சரியில்லைங்கிய, வேற காசுக்காக வேலை போறா. போயிட்டு அவங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வேணா வேலையை செஞ்சு கொடுத்துட்டு வருவோம்.
ஐயே, எங்கள் மைனிக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தெரியாதே.
சரி, அப்ப இது ஆளும் பேரும் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு வேணா போய் எட்டி பார்த்துட்டு வருவோம். ஆமால, ஓடியாங்கப்போ.
இந்தா இருங்க, நான் தண்ணி அடிக்க சீக்கிரம் தேய்ங்க போடுற ரெண்டு பேரும்.
ஆமாடே, சீக்கிரம் தண்ணி அடி தண்ணி அடி. என்னாச்சு அப்படியே இழுக்குன்னு தெரியலையே. ஏதோ மாடு முட்டி தள்ளிட்டா என்னமோ சொன்னாவ. ஐயையோ அட கடவுளே. சரி, அப்ப சீக்கிரம் கிளம்பிட்டு போவோமா உமா? ஆ போவோங்க.